மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் உடல் 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக வியாழன் அன்று காலை உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடல் சாலிகிராமத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் அங்கு விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்கு ஏராளமானோர் கூடினர். இதனால் கோயம்பேடு பகுதியே ஸ்தம்பித்தது. இதையடுத்து விஜயகாந்தின் உடலை தீவுத்திடலில் வைக்க தமிழக அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி வெள்ளிக்கிழமை காலை விஜயகாந்த் உடல் தீவுத்திடலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு சினிமா நட்சத்திரங்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். அதே சமயம் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கட்சி தொண்டர்களும் ரசிகர் மன்றத்தினரும் பொதுமக்களும் சாறை சாறையாக அணிவகுத்து வந்தனர். இதனால் மதியம் 1 மணிக்கு திட்டமிடப்பட்டிருந்த இறுதி ஊர்வலம் மதியம் 2:30 மணிக்குத்தான் புறப்பட்டது. மக்கள் வெள்ளத்தில் மிதந்தபடியே மாலை 6 மணி அளவில் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தை வந்தடைந்தது. அங்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின், தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அமைச்சர் உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர்களும் முக்கிய பிரமுகர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து 72 துப்பாக்கி குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் விஜயகாந்தின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதன் பிறகு அனைவரும் விஜயகாந்திற்கு பிரியாவிடை கொடுத்துவிட்டு கனத்த இதயத்தோடு புறப்பட்டு சென்றனர்.